திண்டுக்கல் ராஜக்காப்பட்டியில் பூட்டிய வீட்டிற்குள் அழுகிய நிலையில் சிவகங்கையைச் சேர்ந்த மருத்துவர் சடலமாக மீட்பு. தாடிக்கொம்பு காவல்துறையினர் விசாரணை. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையைச் சேர்ந்த மருத்துவர் சுரேஷ் பெர்பெத் என்பவர் திண்டுக்கல் மாவட்டம் ராஜக்காப்பட்டி பகுதியில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையில் மருத்துவராக பணிபுரிந்து வந்தார். மேலும் அதே பகுதியில் ராஜா என்பவருக்கு சொந்தமான வீட்டில் தனியாக வாடகைக்கு குடியிருந்து வந்துள்ளார். இந்நிலையில் இன்று வீட்டில் துர்நாற்றம் வீசுவதாக அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தாடிக்கொம்பு காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர் வீட்டை சோதனை செய்தபோது மருத்துவர் சுரேஷ் பெர்பத் என் உடல் அழுகிய நிலையில் சடலமாக கிடந்தார். போலீசார் சுரேஷின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தாடிக்கொம்பு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மருத்துவர் சுரேஷ் பெர்பத் தனியாக இருக்கும் பொழுது மது அருந்தி உள்ளார். அப்போது அவருக்கு மார் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்து இருக்கலாம் என காவல்துறை தரப்பில் தெரிவித்துள்ளனர். மேலும் சுரேஷ் பெர்பத் இறப்பு குறித்து அவரது உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் விசாரணை நடைபெற்று வருகிறது.